ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப நாள் ஆச்சு பழம்லாம் வாங்கி. வீட்டில் ஒரு பழமும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டோம் மக்களே. நம்ம எல்லா பழத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். இது வந்து மட்டி பழம், வாழைப்பழத்தில் மட்டி பழம் வாங்கியிருக்கோம். ஒரு சீப்பு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் அரை கிலோ ஆப்பிள் வாங்கியிருக்கோம். அரை கிலோ ஆப்பிள் வாங்கியிருக்கோம். 4 பழம் வந்துச்சு. 4 பழத்தில் ஒரு பழம் பாப்பாவுக்கு வெட்டி அவளுக்கு இன்றைக்கி சாப்பாடாக கொடுத்தாச்சு மக்களே. ஒரு பழம் மட்டும் வெளியே எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சேன்னா ரொம்ப கூலிங்காக பிள்ளைங்களுக்கும் கொடுக்கக்கூடாது, அவசரத்துக்கு எடுத்து சாப்பிடவே முடியல. அதனால் வந்து நான் எல்லாத்தையுமே வெளியே தான் வச்சுட்டேன். இது பார்த்திங்க அப்படின்னா கிவி பழம். இதுவுமே நான் பாப்பாக்காக தான் வாங்கினேன். நானுமே ப்ரெக்னென்சி டைமில் கிவி பழம் சாப்பிட்டேன். எனக்கு புளிப்பாக இருந்துச்சு, எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கவே இல்லை. ஆனால் ரொம்ப ஹெல்த்தி, வாங்கி சாப்பிடுங்க. இது ஊரில் இருந்து வாங்கிட்டு வந்த கருப்பட்டி, புட்டு கருப்பட்டி, இஞ்சி இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்கள்ல, அந்த கருப்பட்டி. இது வந்து பார்த்திங்க இன்னொரு பாக்ஸில் வாங்கியிருக்கோம். இது வந்து எங்கள் மாமா வீட்டில் உள்ளது எனக்கு ஃப்ரீயாக தான் தந்து விடுவாங்க. அவங்க பணம் ஏறுறதுனால அங்கேருந்து கொடுத்து விடுவாங்க. நாங்கள் இந்த வாட்டி போயிருந்தோம், அதனால் வந்து எங்களுக்கு கொடுத்து விட்டாங்க. இது வந்து கற்கண்டுலேயே பெரிய கற்கண்டு மக்களே, இது இவ்வளோ இதுக்கு தந்தாங்க. ஏன்னா வந்து பனையேற்ற வரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கருப்பட்டியெல்லாம் ரேர் தான். அதனால் கருப்பட்டியெல்லாம் ரொம்பவே அங்கே நேச்சராக கிடைக்கும். அதனால் அங்கேருந்து கொண்டு வந்தால் சரி நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்குறதுக்கு நேச்சரான ஃபுட்டு. இங்கெல்லாம் எல்லாம் கலப்படமாக இருக்குது. இந்த புக்ஸு எங்கே வாங்கினோன்னா போத்தீஸில் 1000 ரூபாய்க்கு திங்ஸ் வாங்கினா அந்த புக்ஸு கொடுப்பாங்க. 1000 ரூபாய்க்கு இப்போ சேலை, துணி அந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா ஒரு புக்ஸு, அப்புறம் 2000 ரூபானா 2 புக்ஸ், 3000 அதுக்கு ஏற்றாப்புல கொடுப்பாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளம்ஸு. இது கொஞ்சம் ப்ளம்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து அதுக்கப்புறம் கடைக்கு போனாங்க, கொஞ்சம் ஜாமான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய், வெங்காயம் அந்த ஐட்டம்லாம் இல்லை, இந்த உரிச்சு போட்டிருக்கேன் பாருங்க, அந்த ப்ளம்ஸ் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த ப்ளம்ஸ் வந்து நான் தக்காளி டேஸ்ட்டில் இருக்கும், ஆல்ரெடி சாப்பிட்ருக்குறவங்களுக்கு தெரியும். இது குழந்தைக்கு, என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறமா அரை லிட்ரு இது நல்லெண்ணெய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா இன்றைக்கி வந்து பலகாரம் செய்கிறதுனால கொஞ்சம் நல்லெண்ணெய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மழையும் நல்லா ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது மக்களே. இதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மாம்பழம். மே மாதத்தில் மாம்பழம் சாப்பிடலான்னா எப்படிங்க, மாம்பழம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுவும் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு மாம்பழம்னா உயிர். நான் வேண்டாம் அப்படின்னாலும் அவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆல்ரெடி கொஞ்சம் மாம்பழம் இருக்குது, இருந்தாலும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து 2 தேங்காய் ஆல்ரெடி அரை முறி தான் இருக்குது. அப்புறம் ஹார்லிக்ஸுமே நம்மளுக்கு தீர்ந்துட்டு, பையனுக்கு காஃபி டீலாம் கொடுக்குறதில்ல, அதனால் ஹார்லிக்ஸ் தான் கொடுப்போம். தீர்ந்ததுனால இப்போ அவசரத்தை டக்குன்னு வாங்க முடியாதுன்னு பேக்கெட்டாக வாங்கிட்டேன். அப்புறம் கீரை வாங்கிட்டு வந்துருந்தாங்க. இன்றைக்கி கீரை கடையல், கீரை பொரியல், கீரை வச்சு எல்லாம் சாப்பாடு.
இன்னைக்கு அதுக்கப்புறம் நான் வந்து இட்லி தோசைக்கு மாவுமே காலி ஆகிட்டா, நல்லா நைட்டே மாவு ஊற போட்டுட்டேன். இன்னைக்கு காலையில் அரைச்சிக்கலான்னு. பக்கத்தில் ஒரே சத்தமாக கேட்கும் மக்களே. பாப்பா வந்து ஒரு பொம்மையை பார்த்து ரொம்ப சிரிச்சிட்டு கிடக்கா. நான் ஒரு பக்கம் மாவும் ஆட்டிட்டேன் மக்களே. ஆட்டி இது உளுந்தெல்லாம் போட்டு ஆட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து அரிசி போட்டிருக்கேன். 2 ட்ரிப்பாக தான் அரிசி போட்டு ஆட்டணும் மக்களே. பாப்பாவோட சவுண்டு அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து அவன் பையனை பார்த்து சிரிச்சிட்டு கிடக்கா ஒரே. நான் அதுவும் பேசுகிறப்ப தான் அவள் எல்லாமே பண்ணுவாள். அவ்வளோ நேரம் சும்மா இருப்பாள். இப்போ வந்து 1 கிலோ வெங்காயம் வாங்கிட்டு வந்துருந்தாங்க, அதையும் நான் தட்டி வச்சுட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் கருப்பட்டி வெளியே எடுத்து வச்சுருந்தேன். அது கருப்பட்டி கற்கண்டு அதை வந்து நான் உள்ளே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறேன். ஏன்னா வெளியே கொஞ்சமாக தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். நான் அப்பவுமே காமிச்சேன்ல பெட்டியில் கடாப்பெட்டி, அந்த பெட்டியில் கொஞ்சமாக வச்சுட்டு இதில் கொஞ்சம் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் நாளைக்கு ஓடும். இது நம்மளுக்கு ஒரு பக்கம் மாவு அரைச்சிட்ருக்கு. இது நம்மளுக்கு வந்து பையன் வந்து காலையில் சாத்துக்குடி வாங்கிட்டு வந்தாங்க மக்களே. இப்போ மணி 3 மணி ஆகுது. காலையிலேருந்து எனக்கு இதை போட்டுத்தா போட்டுத்தான்னு பின்னாடியே அலைஞ்சு ஒரு பாடாக படுத்துகிறான். அதுக்கப்புறம் நான் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து கிரைண்டரில் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ தான் அரைச்சி வச்சேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பணியாரம், அதாவது அரிசி மாவு பணியாரம், பச்சரிசி கொஞ்சமாக 2 ஏலக்காய், அதுக்கப்புறம் வெல்லம், இதெல்லாம் வெல்லத்தை நல்லா காய்ச்சி அதோட சாறு தண்ணியை வடிகட்டி ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் கழித்து ஊற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் மூடி வச்சுருக்கேன் மக்களே. ஒரே மழை, பயங்கர ஜோரான மழை அடித்து கொளுத்திட்டு. இன்றைக்கும் மழை, நேற்று மழை, முந்தா நேற்று மழை, தொடர்ந்து நல்ல மழையாக இருந்துச்சு. அப்போ தான் சரி கொஞ்சம் யோசித்தேன். கொஞ்சம் ஏதாவது நம்ம இந்த மழை நேரத்தில் உண்மையிலே நம்மளுக்கு நல்லா சூடாக சாப்பிடணும் போல் இருக்கும். காஃபி குடிப்பாங்க சில பேர். ஆனால் அது உண்மைதான் தெரியுமா, நம்ம வந்து மழை பெய்கிற அந்த குளிருக்கும் நம்ம அந்த சூட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து பணியாரம் செஞ்சிடலாம். காலையிலேருந்தே மழை, காலையிலே ஊற போட்டு நான் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு மக்களே. பணியாரம் சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பணியாரத்துக்கு மாவுமே நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு நம்ம ஊற்றுறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு மக்களே. நம்ம இப்போ பணியாரம் ஊற்றி காமிக்கிறது இந்த பதத்தில் வச்சுக்கோங்க. நான் வந்து வாழைப்பழம் போடலை. வாழைப்பழம் போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வாழைப்பழம் போடாமல் ஒன்றே ஒன்று சுட்டு பார்த்தேன். நான் கரெக்டாக தான் இருந்துச்சு. நம்மளுக்கு அந்த எண்ணெயும் கரெக்டான பதமாக இருந்துச்சு. அதனால் ஒன்று ஒன்றா தான் சுட முடியும். என்னோடய குட்டி பொரிக்காஞ்சட்டியில் தான் நான் சுட்டு பார்க்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரையல் தான் பண்ணிகிட்ருக்கேன். சைடெல்லாம் எண்ணெய்லாம் திருப்பி போடும்போது டக்குன்னு சிந்திட்டு மக்களே. ரெண்டு இது திருப்பி போடும்போது எனக்கு இப்படி தான் சிந்திச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் உஷாராயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக திருப்பி போட்டேன். கொஞ்சோண்டு எண்ணெயில் செஞ்சு செஞ்சு ஃபஸ்ட்டு இது பண்ணி, இது கடலெண்ணெய் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இதாக நான் சுட்டு சுட்டு எடுத்தேன். ஏன்னா வந்து மொத்தமாக போட முடியாது, ஏன்னா இது விரிஞ்சு தான் வருது. அதனால் எண்ணெயெல்லாம் மேலே மேலே எடுத்து ஊற்றி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு வருது. என்னோடய பணியாரம் உண்மையில நான் இது வந்து மூணாவது வாட்டி ட்ரை பண்ணுறேன். ஆனால் வந்து இப்போ ரெண்டு வாட்டியுமே நான் பழம் தான் போட்டேன். இந்த வாட்டி பழம் போடலை. உண்மையிலே டேஸ்ட்டு வேறு லெவல், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் இதோட ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஒருக்கா நம்ம போட்டோன்னா அது கரெக்டாக வந்துடும்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அந்த டேஸ்ட்டும் பிடிச்சிருந்து. ஒரு வேளை கடலை எண்ணெயில் செஞ்சதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சா என்னமோ எனக்கு தெரியல. எனக்கு அந்த பாவு அதை ஊற்றின பதமாக இருந்தாலும் சரி, நம்ம அரைச்ச பக்குவமாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாமே நான் கிரைண்டரில் தான் அரைச்சேன். பையனுக்குமே ஜூஸு போட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே நம்மளுக்கு அந்த சாறில் சக்கை மட்டும் தான் இருக்குது. மீதி எல்லாத்தையும் அப்படி புழிஞ்சு எடுத்துட்டேன். ஏன்னா 1 கிலோ சாத்துக்குடி ஒரு அமௌண்ட் இருக்குது, எதுக்கு அதில் கொஞ்சோண்டு மிச்சம் வைக்கணும் அப்படின்னு நல்லா புழிஞ்சு புழிஞ்சு எடுத்தாச்சு. வடிகட்டி நம்ம பையனுக்கு கொடுத்துட வேண்டியதுதான். ஏன்னா அவன் காலையிலேருந்து கேட்டான். அவன் ரியாக்ஷன் அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ஜூஸ், அதான் சாத்துக்குடி ஆரஞ்சு ஜூஸை பார்த்தாலே அவன் வந்து ஆஹா செம்ம அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவான். அதனால் வந்து இதை வந்து அவனுக்காக நம்ம கொண்டு போகலாம். கொண்டு கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவான். எவ்வளோ சந்தோஷமாக வாங்குறான் பாருங்க. எல்லாத்தையுமே குடிச்சிட்டான். குடிச்சிட்டு மறுபடியும் என்கிட்ட கேட்டான். மறுபடியும் இல்லை நாளைக்கு போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளை பாய்.